வெற்றி பெற செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். வாய்ப்பளித்த அண்ணன் மணிராஜ் அவர்களுக்கும் மற்றும் என்னுடைய மாவட்ட தலைவர் டி ராமன் அவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.
காங்கிரஸ் பேரியக்கத்தின் மாநில துணை செயலர் SC பிரிவினுடைய நண்பர் சித்தரஞ்சன் அவர்கள் பேசுவார்.
விழா மற்றும் வேட்பாளர் அறிமுக விழா கூட்டம் அல்லது நம்முடைய வெற்றி வேட்பாளர் காந்தி அவர்களை இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி வேலூர் மாநகர மாவட்டத்தினுடைய தலைவர் அண்ணன் டி காராமன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கெடுத்து நம்முடைய உரையாற்றி கண்டிப்பாக பாஜகவை வீழ்த்த முடியும், சர்வாதிகாரி மோடியை வீட்டுக்கு அனுப்ப முடியும். தமிழகத்திலே மிக துல்லியமாக, நுட்பமாக, கண்ணியமாக நம்முடைய தமிழகத்தினுடைய முதல்வர் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறும் அந்த நம்பிக்கையை விட இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால்தான் பாஜகவை வீழ்த்த முடியும், மோடியை வீட்டுக்கு அனுப்ப முடியும்.
என்னோடு வருகை புரிந்திருக்கின்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாநகர மாவட்ட செயலாளர் அருமையனன் பிலிப் அவர்களே, கிழக்கு மாவட்ட செயலாளர் அருமை தம்பி கோட் என்கின்ற கோவேந்தன் அவர்களே, இங்கு வேட்பாளர் அறிமுக கூட்டத்திற்கு இறுதி உரை நிகழ்த்துவதற்கும் அவரை அறிமுகம் செய்வதற்காகவும் வருகை புரிந்திருக்கின்ற அமைச்சர் அண்ணன் காந்தி அவர்களே, மண்ணின் மைந்தன் அமைச்சர் அவர்களே, அனைத்து அவர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, இது வருகை புரிந்திருக்கின்ற நாளை இந்த நாட்டு
அமைச்சர் தெளிவா சொன்னார், தேர்தல் நேரத்தில் எது பேசணுமோ கூட்டத்தில் அதை பேசணும் சொன்னார். அது உண்மைதான், அதுல எந்த வித சந்தேகம் கிடையாது. நமது வேட்பாளர்
பாஜகவை வீழ்த்த, சர்வாதிகாரி மோடியை வீட்டுக்கு அனுப்ப அல்லது சிறைச்சாலைக்கு அனுப்ப இன்றைக்கு அரக்கோண நாடாளுமன்ற தொகுதியிலே முதல் கட்டமாக இந்த கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்திய கூட்டணிக்கு நாம் ஏன் வாக்களிக்க வேண்டும்? ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டும்.
அதுல ஒரு டெக்னிக்கல் IT park கொண்டு வரதுக்கு வேண்டிய நடவடிக்கை எடுத்திருக்கேன். இந்த தொகுதியில ஒண்ணும் இல்லைன்னு சொல்லக்கூடாது. எவனும். நான் கேட்கிறேன், தண்ணியே பாலாத்துக்கு தான் கொண்டு வந்தோம். அப்ப எல்லாம் கேட்டா, ஏயா பாலாறு அங்க இருக்குது, மேல்புதூர் அங்க இருக்கு, எப்படிடா தண்ணி போகணும்னா முனிசிபல் வந்தோம்னா காவிரி தண்ணி திறந்துதுன்னா. ஆனால் இப்பொழுது நினைச்சு பார்க்க முடியல. தலைவர்கிட்ட கேட்டோம், அண்ணே ரொம்ப கஷ்டமா இருக்கு, ஒகேனக்கல்ல இருந்து தண்ணி கொண்டாடலாமா? உடனே கொடுத்தா. என்னை பொறுத்த வரையிலும் கடவுள் கலைஞர். நான் கேட்டதெல்லாம் கொடுத்தார், கேட்டதெல்லாம் கொடுத்தார். 89ல திரௌபதி அம்மன் கோயில்ல கடைசி கூட்டம் வர்றாரு. இன்னும் 5 நிமிஷம் இருக்கு. இவர் பரபர மாவட்ட கூட்டிட்டு இருக்காரு. வெள்ளூர் போனோம். அப்போ ஒரே வார்த்தை, நான் இந்த மக்களுக்கு ஒரே ஒரு வார்த்தை பேசுகிறேன் தம்பி துரைமுருகனை பற்றி. அற்புதமான பொன்னை உங்களிடத்தில் ஒப்படைத்திருக்கிறேன், அற்புதமான பொன்னை உங்களிடத்தில் ஒப்படைத்திருக்கிறேன், பத்திரமாக என்னிடத்தில் திருப்பி கொடுங்கள், நான் அதை ஆபரணமாக செய்து உங்களுக்கு தருகிறேன் சொன்னார். அது சொல்லிட்டு சொன்னாரு, வேற நான் பேசுறது என்ன தெரிஞ்சுக்கிட்டே இருந்தாரு. பொண்ணு கொடுங்க ஆபரணம் பண்ணி கொடுக்குறேன்னு சொன்னீங்க, ஆச்சாரி மாதிரி என்ன ஒட்டாடா கிடையா என்னோட இருந்துட்டு பொண்ணை கொடுத்திருக்கிறேன், இது உனக்கு இல்லையா அண்ணா எனக்கு சொன்னது அது தஞ்சாவூர்ல, அதை பொண்ணை கொடுத்திருக்கிறேன் திருப்பி கொடுங்கள் நான் சொன்னேன். அது மாதிரி பொண்ணை கொடுத்திருக்கிறேன், உன்னை பொண்ணா கொடுத்தேன், அதை திருப்பி கொடுங்கன்னா பழுதில்லாம திருப்பி கொடுங்கன்னா எம்எல்ஏ ஆகி கொடுங்கள், உங்களுக்கு ஆபரணமாக செய்து தருகிறேன் என்றால் உனக்கு மந்திரி பதவி கொடுக்கணும்னு அர்த்தம். யாருன்னா எலெக்ஷன் நிற்கும் போதே எனக்கு சொன்னவர் தலைவர். முதல் முறை நான் போய் உட்காரும் போதே பாயா உனக்கு போட்டுன்னு கொண்டு வரேன். அவர் மாதிரி ஒரு தலைவர் பார்க்க முடியாது, கேட்டதெல்லாம் கொடுத்தவர். ஆக தளபதி தான் அந்த தண்ணீரை கொண்டு வந்து இதே நமக்கு இந்த இடத்துல செல்லூர்ல அதை இன்ட்ரடியூஸ் பண்ணி இப்ப கல்லூர் காரணம் போயிட்டு இதில் இன்னும் பல விஷயங்கள் செய்யணும். இன்னும் நம்ம ஊருக்கு சிலதெல்லாம் போகணும், அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல நேருகிட்ட சொல்லியிருக்கேன். இன்னும் 6 மாதத்துக்குள்ளாக காட்பாடியில் எந்த கிராமத்துக்கும் காவேரி தண்ணி இல்லை என்ற நிலை உருவாக்கி தர வேண்டும் நேரு, இல்லாவிட்டால் காவேரி தண்ணி உன் தொகுதிக்கு வராதுன்னு சொல்லிட்டு அது எங்கிட்ட இருக்குது. ஆகையினால் இந்த தொகுதியை பொறுத்தவரை யாரும் என்ன செய்ய முடியாது, யாரும் என்ன செய்தாலும் எம்எல்ஏ கேட்க முடியாது. ஆனால் இன்னைக்கு எனக்கு முன்ன மாதிரி சாவு வாழ்வு கூட போயிட்டு இருப்பேன். இப்ப எனக்கு பொறுப்பு அதிகம்.
கன்னியாகுமரியிலிருந்து கும்மிடிப்பூண்டி வரை இருக்கிற ஆறுகள், குளங்கள், ஏரிகள், திட்டங்கள் எல்லாம் பார்க்கணும். 800 இடத்துல உழப்பு ஏற்பட்டது. இப்போ தூத்துக்குடி திருநெல்வேலியில 800 இடத்தில் 600 கோடி ரூபாய ரிப்பேர் நடந்துகிட்டு இருக்கு. என்னால போக முடியல, ஒரு நாளைக்கு இடையில போயிட்டு வர போறேன் விட்டுட்டு. அதே மாதிரி இங்க செய்திருக்கிறோம். இப்போ அந்த திட்டத்தை வளர்த்துக்கிட்டு இருக்கோம். இதோட எனக்கு கேரளாவோடு பயிற்சி முல்லை பெரியாருக்கு, அதே மாதிரி எங்களுக்கு மேகதாதுக்கு தேவகவுடான்னு ஒருத்தர் இருந்தார். அப்புறம் நேற்று சொல்றார் விடாதீங்க மேகதாது. அவர் வயசு 99, அவர் விட்டுரு போற அப்படின்னு பண்ண முடியாதவர். ஆகையால என்கிட்ட ரொம்ப மரியாதை கேட்பார், தோள் மேல கை போடுவார், துரை ஓட்டை தெரியும் அப்படின்னாரு. நீங்க எவ்வளவு தண்ணி வேணா கொடுக்குறேன், மேகதாதை மட்டும் கட்டிக்கிறதுக்கு எனக்கு பர்மிட் கொடுத்தார். நான் தலைவர்கிட்ட போய் சொன்னேன், அண்ணே பிரைம் மினிஸ்டர் இப்படி சொல்றாருன்னு. என்ன நீயோ என்ன சொல்ற தெரியுமா அவருக்கு, உன் தலையை வெட்டிட்டு கிரீடம் வைக்கிறேன்றான். யானார் உன் தலையை வெட்டிட்டு வந்தா கிரீடம் வைக்கிறேன்றாங்க. உன் தலையில நீ டேம கட்டிட்டு வரா கொடுக்குறாரு, யாரும் போய் ஒத்துக்குவீங்க அப்படின்னு சொன்னாரு. அங்கெல்லாம் அந்த தலைவர், அப்பேற்பட்ட தலைவர் உருவாக்கிய இந்த திட்டத்தை கொண்டாந்துட்டா. நான் இன்னும் சொல்ல போனா ஒரு ரகசியம் சொல்றேன். என் 71 நிக்க சொன்னார், எனக்கு வானாங்க இந்த வேலை சாப்பிடுறோம் நான் வரும் கீழே. ஏயா தர நிக்கிறியா? ஐயா நம்ம வேணாம், ஐக்கிய தொழில் நல்லா வருது, 40,000 மாதம் சம்பாதிக்கிறேன். கை கழுவுனேன், அவ கை கழுவி போயிட்டு கை கழுவுனேன். அண்ணி பேர அண்ணி சொன்னாங்க, ஏன்பா அவர் தான் நிக்க சொல்றாரு, அவன் அலையறா, நீ ஏன் வேணான்றா? அண்ணி அவ்வளவு பணம் தான் பஞ்சாயத்து போர்டு நிக்கிறது எங்கிட்ட பணம் கிடையாது. நான் என்ன எல்லாம் கொடுப்பாரு உடனே நீ போய் நின்று நாங்களும் கொடுக்குறோம். நான் கொடுப்பாங்க நின்றுட்டேன். அப்போ அழகிரி இங்கேயே வந்து என்னோட சேர்ந்துக்கிட்டார். இங்க அவங்க அப்பா சைதாப்பேட்டை நிற்கிறார், போவே இல்லை, எங்களோட தான் இருந்தார் அழகிரி. அப்போ கலைஞர் வந்து போலீஸ் இருக்கு அங்கதான் வந்து கிரௌண்ட்ல பேசினார். பேசிட்டு எல்லாரும் சொல்றாங்க, துரைமுருகன் காட்பாடி ஜெயிச்ச உடனே மெட்ராஸ் ஓடி போயிடுவான், ஜெயிச்ச உடனே மெட்ராஸ் போயிடுவான், மெட்ராஸ் போயிடுவான். நான் சொன்னேன், நான் அறிவித்து சொல்கிறேன், தாய் மீதானை, தந்தை மீதானை, தமிழ் மீதானை, நான் ஜெயித்தால் காட்பாடியில் தான் இருப்பேன் அப்படின்னா. அது சொன்ன தலைவர், துரைமுருகன் ஜெயித்தா காட்பாடிக்கு போறோம்னு எல்லாம் சொல்றாங்களா, இவரு போக மாட்டேன்றாரு. நான் சொல்றேன் ஒண்ணு, துரைமுருகன் ஜெயிச்சா சென்னைக்கு தான் போவான். எனக்கெல்லாம் பக்குன்னு சொன்னாரு. ஜெயிச்சு வந்துட்டு அசம்பிளி அங்கதானே இருக்குது, இங்க என்ன பண்ண போறான்? ஒரே வழியில அதை தூக்கி அடிச்சுட்டார், ஒரே வழியை தூக்கி அடிச்சுட்டார். அப்ப சொன்னாரு மட்டும், துரை கட்சியில உனக்கு 10,000 ரூபாய் கொடுக்குறோம் பாருங்க, கட்சி நிதி எங்களுக்கு என்னுடைய நிதி ஒரு 10 வச்சுக்கியா வச்சுக்கிறேன். உங்க அண்ணி கொடுத்தாங்களான்னு கேட்டார். இன்னும் இல்லை, வருவோம்னாரு. 30 லட்சம் ஆச்சு, 30,000 ஆச்சு. அப்புறம் இதெல்லாம் சேர்ந்தாலும் 40,000 ரூபா. அதான் தேர்தல் மொத்த பணம். அதை ஒரு ரூபாயை மாற்றி போட்டு எல்லாம் பார்த்து எங்க வீட்டுல சொன்ன இவ்வளவு பணம் எப்போ பார்த்துக்கிறீங்க பார்த்து பூச்செல்லாம் கொடுத்தாரு. அந்த அளவுக்கு என்ன இப்போ நிக்க வைக்க மாட்டேன்னு சொல்லி நான் அங்கே இருந்துட்டேன். காந்திக்கு தெரியும். என் நண்பர் செல்வம் நேரா கொண்டாந்து விட்டுட்டு போயிட்டார். எல்லாரும் முறுக்கிட்டாங்க, வரல. திருவனந்தபுரத்திலிருந்து வில்வம் ஒரு ஆள் தான். அந்த ஆள் காலையில் வந்தாங்க. எவனா ஒருத்தன் நிற்கிறவன், யார் அவன் வேட்பாளர் தான். எங்க தங்கச்சியோட இது நான் தான் பாடா ஓட்டு கேட்கலாம். என் வயசும் உன் சர்வீஸ் ஒண்ணும் இல்லை, என் சர்வீஸும் வயசு ஒண்ணும் இல்லை, பாடான்னு கொடுத்தான். இப்படி கூப்பிட ஆளை பார்க்கலாம். போனா திருவன் திரண்டு நிற்கிது. அப்பவே எனக்கு வந்துருச்சு ஜெயிச்சோன்னு. அதுக்குனால ஆசைப்பட்டு வரல. ஆனா வந்த பிறகு இந்த நேரத்தை நிலைச்சி இருக்கிறேன், இன்னி வரை இருக்கிறேன். ஆகையினால இப்போ சொல்றேன், 12 தரம் என்னை ஜெயிக்க வைத்தீங்க, 13வது தரமும் ஜெயிக்க வைப்பீங்க. சாவு வாழ்வெல்லாம் எங்கிட்ட ஒண்ணு பண்ணார் துரைமுருகன் இதுல கில்லாடி. இந்த தேர்தல் நடத்துறதுல டாக்டரேட் வாங்கணும். நான் 26 பை எலெக்ஷன் நின்று இருக்கேன், பார்த்துருக்கேன். நான் என்னால எதுவும் வேணாம் சொல்றேன். அதனால என் நண்பர்களே, எனக்காக இந்த தியாகத்தை புரிகிற சர்வ பங்கத்துக்கும் இருக்கிற என் சகோதரர்களே, வாக்காளர் பெருமக்களே, என்னை வளர்த்திருக்கிறீர்கள். என்னை ஜெகத் ரட்சகனுக்கு வாக்குகளை அளித்து காந்தியை நம்மளோட ஓட்டு வாங்கிட்டார் துரைமுருகன் தலைக்குனிய வச்சு எனக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி உரை பொன்னை ஒன்றிய கழக செயலாளர் ரவி அவர்கள்.